அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டுக்கு இன்று நம்முடன் சிறப்பு நிகழ்வுக்கு இணைந்திருக்கிறார் பன்முக எழுத்தாளர் நெய்வேலி கவிஞர் திரு தேன் தமிழ் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
தம்பி வணக்கம். நாம் இந்த புத்தாண்டு நிகழ்ச்சிக்காக கூடியிருக்கிறோம். மனித வாழ்க்கையில் பல பண்டிகைகள் வருது. உழைத்து உழைத்து ஓய்ந்து போன மக்களுக்காக, அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவே பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி கார்த்திகை தீபம், நிறைய பண்டிகைகள் வருது. அதெல்லாம் இது ஆங்கில புத்தாண்டும் நம்ம விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம தமிழர்களாக பிறந்தாலும் தமிழ் புத்தாண்டும் கொண்டாடுறோம், ஆங்கில புத்தாண்டும் கொண்டாடுற மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். அந்த ஆங்கில புத்தாண்டை பற்றி ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள தான் இந்த நிகழ்வு. நாம் எல்லோரும் இன்பத்தை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகில் அவ்வளவு இன்பங்கள் கொட்டி கிடக்கின்றன. அந்த இன்பங்களை பற்றி உலகே உன்வசம் என்னும் எனது நூலில் ஒரு கவிதை ஆத்திருக்கிறேன். அந்த கவிதையை இப்பொழுது நேயர்களுக்காக வாசிக்கிறேன். இன்பம் இன்பம். தாய்மடியில் தலை வைத்து படுத்தல் இன்பம், தளிர்கொடியில் பூமலர பார்த்தல் இன்பம், பாய்ந்து விழும் அருவியிலே குளித்தல் இன்பம், பாயமரமாம் கப்பலிலே மிதத்தல் இன்பம், அழகு இள மங்கையென அந்திவானம் ஆடைகளை மாற்றுவது அலாதி இன்பம். அழகு இள மங்கையென அந்திவானம் ஆடைகளை மாற்றுவது அலாதி இன்பம். பழகு நிலா வேளையிலே மனம் கவர்ந்த பாவையவள் நினைவோடு நடத்தல் இன்பம். சோலையிலம் குயிலினது பாடல் இன்பம், சொக்க வைக்கும் மயிலினது ஆடல் இன்பம், காலையிலம் கதிரவனின் தோற்றம் இன்பம், கார்மேக கூட்டங்களின் மாற்றம் இன்பம், நீரோடை சலசலக்கும் ஓசை இன்பம், நீரோடை சலசலக்கும் ஓசை இன்பம், நிதம்பூக்கும் பூக்களது வாசம் இன்பம், தேராடி வருவதை போல் மழலை வந்து தித்திக்கும் முத்தமிடல் கொள்ளை இன்பம். தேராடி வருவதை போல் மழலை வந்து தித்திக்கும் முத்தமிடல் கொள்ளை இன்பம். கம்பனது கவி இன்பம், ரவிவர்மாவின் கண்கவரும் கலை இன்பம், ஒப்பில்லாத தெம்மாங்கு பாட்டின்பம், திசைகள் தோறும் திரும்புகின்ற இடமெல்லாம் இயற்கை இன்பம். எத்தனையோ இன்பங்கள் இருந்த போதும் எத்தனையோ இன்பங்கள் உலகம் தன்னில் இருந்தாலும் என் தோழர் உழைக்கும் மக்கள் பசியார உண்கின்ற காட்சி தன்னை பார்ப்பதுவே எந்தனுக்கு மனதுக்கு இன்பம். எத்தனையோ இன்பங்கள் உலகம் தன்னில் இருந்தாலும் என் தோழர் உழைக்கும் மக்கள் பசியார உண்கின்ற காட்சி தன்னை பார்ப்பதுவோ என்றனது மனதுக்கு இன்பம்.
புத்தாண்டை பற்றி ஒரு சிறப்பு ஒரு செய்தி. அதாவது நமக்கு புத்தாண்டுன்னொன்னே முதல்ல நினைவுக்கு வருவது வந்து காலண்டர் தான். அதாவது காலண்டர் வந்து எங்கே கொடுப்பாங்க, யார் வந்து இந்த காலண்டர் என்ன தராமல் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கடையாக போயிட்டு கேட்டு வாங்கிட்டு வரோம். அப்போ நமக்கு புத்தாண்டுனே முதல் நினைவுக்கு வருவது காலண்டர். அதை வச்சு தான் நம்ம வந்து நாள் என்ன, இன்னைக்கு என்ன நாள் எல்லாமே கணிக்கிறோம். அப்போது காலண்டர் அப்படின்ற போது எனக்கு ஒரு கவிதை, நகைச்சுவை ஒரு கவிதை ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். காலண்டர் கேக்கை தீர்த்ததற்காக, காலண்டர் கேக்கை தீர்த்ததற்காக இன்னொரு கேக் வெட்டப்படும் நாள் அப்படின்னு நான் ஒரு நகைச்சுவை கவிதை பதிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இது நம்ம நகைச்சுவை பதிவாக இருந்தாலும் இந்த காலண்டர், இந்த நம்ம இப்போ கடைப்பிடிக்க முறை வந்து எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம பின்பற்ற முறை வந்து ஏறத்தாழ நம்ம நினச்சிருப்போம் ஒரு 1000 ஆண்டோ இல்லை ஒரு 2000 ஆண்டுக்கு முன்பு இப்போ வந்திருக்கும்னு நினச்சிருப்போம். அப்படியெல்லாம் இல்லை, ஒரு 450 ஆண்டு கூட இருக்காது. இந்த சரியாக சொல்ல போனோம்னா 442 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இப்போது நம்ம பின்பற்றக்கூடிய கிரிகோரியன் காலண்டர் முறை நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன மக்கள் என்ன காலண்டர் முறை பின்பற்றினாங்கன்னா ஜூலியன் காலண்டர் முறை. அப்போ இதை நம்ம வந்து கடந்து வந்து அதை இப்போ பார்க்கலாம். வந்து மெசபோட்டோமியன் காலத்துலேருந்து போகணும். மெசபோட்டோமியன் காலங்கிறது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வச்சுக்கோங்களேன். இப்போ மெசபோட்டோமியன் காலத்தில் அப்போ வந்து 10 மாதங்கள் தான் இருந்தது. அவங்க வந்து மார்ச் 25 தான் வந்து ஆண்டின் முதல் நாளாக வச்சு அவங்க வந்து காலண்டரை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஏன் மார்ச் 25 குறிப்பாக அவங்க தேர்வு பண்ணாங்கன்னா, அன்னைக்கு தான் தேவமாதா கருவுற்றதாக அவங்க உணர்ந்த நாள். அப்போ அதனால மார்ச் 25 ஆண்டின் முதல் தொடக்க நாளாக கடைபிடித்து வந்தாங்க. ஆனால் மார்ச் 1, மார்ச் மாதம் தான் முதல் மாதம். ஆனால் மார்ச் 25 தான் முதல் நாளாக தொடங்கி அவங்க ஒரு கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த சுழற்சி முறை வந்து நிறைய வந்து மாற்றங்களை ஏற்படுத்துது. சரியாக சுழற்சி முறை உருவாகலை. அப்போ அடுத்தது 10 மாதங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சரியாகவே வந்து இந்த அடுத்த ஆண்டுக்கான இது வந்தபோது சரியாக வரல. உடனே அடுத்தது வந்து ரோமானியர்கள் வராங்க. இவங்க வந்து இந்த முறை வந்து ஏற்றுக்கொள்ளலை. அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ரோமானியர்கள் வந்து இன்னும் ஒரு 2 மாதத்தை வந்து இணைக்கிறாங்க. அதில் ரோமன் நீபில்லஸ்ன்ற ஒரு ரோம பேரரசர் வந்து இந்த 2 மாதத்தை எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாரு. அதாவது ஜனவரி பிப்ரவரி முன்னாடி சேர்க்கிறாரு.
அப்பதான் 12 மாசம் வருது.
ஆமாம், 12 மாதம் வருது. அது எதை அந்த ஜனவரின்றதை ஏன் முதல் மாதமாக தொடங்குறாங்கன்னா, அந்த ரோமானியர் கடவுள் பேர் வந்து ஜனஸ், அதனால ஜனவரியை முதல் மாதமாக வச்சு தொடங்குறாங்க.
அப்படி தொடங்கி அதை பின்பற்றிட்டு இருக்கும்போது இது அதிகாரப்பூர்வமாக வந்து யார் அறிவிக்கிறாங்கன்னு பார்த்தா ஜூலியஸ் சீசர், ரோமானிய பேரரசில் முக்கியமான ஒரு மன்னரான ஜூலியஸ் சீசர் வந்து இதை வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு 46 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த முறையை வந்து இந்த காலண்டர் முறையை அறிவிக்கிறாங்க. இப்போ 46 ஆண்டுக்கு முன்பே இதை தொடங்கிட்டாங்க கிறிஸ்து பிறப்பதற்கு. அப்போ அதுலேருந்து தான் இது ஜூலியன் காலண்டர் அப்படின்ற பேர். ஜூலியஸ் சீசர் அறிமுகப்படுத்தினால இது ஜூலியன் காலண்டர், அதுலேருந்து பின்பற்றிட்டே வராங்க. அது வந்து இந்த ஜூலியஸ் சீசர் காலம் வரைக்கும் சரியாக போயிட்டே இருந்தது. ஜூலியஸ் சீசர் காலத்துக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் அடுத்தது மறுபடியும் குழப்பம் வருது. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, மார்ச் 25 பழையபடி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு குழப்பம் வருது. ஒரு சில பேர் வந்து இதே வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. அப்புறம் இன்னும் இங்கிலாந்து அந்த பேரரசர்கள் என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் 25 தான் ஆண்டின் முதல் தொடக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது பண்ணுறாங்க. இப்படி மாற்றி மாற்றி போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும்போது சரியான ஒரு காலண்டர் முறையே இல்லாமல் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ அடுத்தது வந்து கிரேக்க பேரரசு, அவங்க என்ன இது எதையுமே ஏற்றுக்கொள்ளலை. அப்போ கிரேக்க பேரரசரான போப் கிரிகோரியன் 13ஆம் மன்னர் தான் வந்து இந்த இப்போ நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய வருடத்துக்கு 365 நாள், அப்புறம் லீப் இயர் 1 எக்ஸ்ட்ரா ஏப்ரல் ஆமாம், இந்த பிப்ரவரி 29 ஒரு நாளை சேர்த்து இப்போ நமக்கு சரியாக சுழன்று கொண்டிருக்கிற இந்த காலண்டர் முறையை அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு.
4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு லீப் வரும்.
அவர் அறிமுகப்படுத்துகிற ஆண்டு பார்த்தீங்கன்னா 1582ஆம் ஆண்டு. அந்த ஆண்டிலிருந்து தான் நாம் இந்த கிரிகோரியன் காலண்டர் முறையை இந்த நாள் வரைக்கும் பின்பற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். இந்த மாற்றம் வந்து சரியான சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கிறதுனால இது எந்த ஒரு நாட்டிலையும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இது வந்து ஏற்றுக்கொள்ளாத நாடுகளும் இருக்கிறது. ஒரு 5 நாடுகள் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான், ஈரான், சவுதி அரேபியா, அப்புறம் எத்தியோப்பியா, நேபாள், இது போன்ற ஒரு 5 நாடுகள் வந்து இன்னும் அவங்க வந்து அவங்களுடைய முறைப்படியானதை ஒரு ஃபார்மலுக்காக கொண்டாடுறாங்களே தவிர இன்னும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்னும் அந்த ஜூலியன் காலண்டரை வந்து பின்பற்றக்கூடிய இன்னும் அந்த பழமைவாதிகள் இன்னும் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வட ஆப்பிரிக்காவில் உள்ள பழங்குடியினரும் அந்த ரோமானிய மரபு வழி பின்பற்றி வராங்களே சர்ச்சில் உள்ளவங்களும் இந்த முறையை வந்து இன்னும் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக வந்து எந்த ஒரு நாடும் இந்த ஜூலியன் காலண்டர் முறையை பின்பற்றவில்லை. அப்போ இப்போதைக்கு வந்து கிரிகோரியன் காலண்டர் தான் பின்பற்றப்பட்டு கொண்டு வருகிறது. புத்தாண்டு வந்து முதல் முதல்ல எங்கே தொடங்குதுன்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து ஓஷானியா நாடுகளில் தான் முதல்ல தொடங்குது. அப்படி தொடங்கி படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு நாடாக புத்தாண்டை கொண்டாடிட்டே வந்து கடைக்கோடியில் எங்கே வந்து முடியுதுன்னு பார்த்தா மத்திய பெருங்கடல் பேகஸ் தீவு வரைக்கும் போயிட்டு அங்கே தான் முடியுது. இது மட்டும் இல்லாமல் 1900 to 2100 இந்த காலகட்டத்தில் உள்ள இந்த 100 ஆண்டுகளுக்கும் இந்த ஜூலியன் காலண்டருக்கும் கிரிகோரியன் காலண்டருக்கும் பார்த்தாலே நமக்கு வந்து 13 நாள் வித்தியாசம் வருது. 13 நாட்கள் வித்தியாசம் வருது. அதனால நம்ம இப்போ பின்பற்ற கிரிகோரியன் காலண்டர் முறையை வந்து சரியான முறை என்று நிறைய அறிவியலாளர்களும் விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போது வரை அது நடைமுறையில் இருந்து கொண்டு வருகிறது. என்னதான் நம்ம வந்து பிறரை வந்து கேளிக்கைக்கு உள்ளாக்கி நம்ம வந்து சந்தோஷம் அடைந்தாலும் அது வந்து மற்றவர்களை வந்து புண்படுத்தாத வகையில் இருக்கணும். ஆபத்து இல்லாத ஒரு புத்தாண்டாக அனைவரும் கொண்டாடணும்னு இந்த நேரத்தில் நான் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த புத்தாண்டை கொண்டாடணும்.
நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. நீங்கள் காலண்டர் வந்து எப்படி உருவானதை பற்றி விவரத்தை அருமையாக நேயர்களுக்கு நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த காலண்டர்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு வைரமுத்து கவிதை ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு வறுமையால் இழைச்சி போன ஒரு வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டிக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு பாருங்க கவிஞர் வைரமுத்து. அவர் தேகத்தை டிசம்பர் மாதத்து தேய்ந்த காலண்டரை போல் தேகம் இளைத்தவளே. அப்படி ஜனவரி மாதம் காலண்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், டிசம்பர் மாதம் 4 சீட்டு 5 சீட்டு 10 சீட்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க, டிசம்பர் மாதத்து காலண்டரை போல் தேகம் இளைத்தவளேம்பாரு. எவ்வளோ அருமையான உதாரணம் பாருங்க.
ம் ம்.
அதான் வைரமுத்து நிற்கிறார். அப்படி நம்ம எல்லாத்தையும் ரசிக்கணும். ரசித்தாதான் நம்ம வாழ்க்கையை இனிக்கும். எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நம்ம ரசிக்கணும், தான் வாழ்க்கையை இருக்கும். இப்போ வந்து இந்த புத்தாண்டில் நீங்கள் என்ன சபதம் எடுக்கிறீங்க, உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுக்கு குறிக்கோள் என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அது புத்தாண்டுனா ஒரு காலண்டர் ஒரு பக்கம் இருந்தாலும் புத்தாண்டு சபதம் அது வருட வருடம் எல்லாரும் புதுப்பித்து கொண்டே தான் இருப்பார்கள். அது எந்த அளவுக்கு கடைபிடிப்பார்கள் என்று அவங்களுக்கு தான் தெரியும். புத்தாண்டு சபதமாக இந்த ஆண்டு நான் 2020 பிறக்க போகும் 2025க்கு இது வரைக்கும் கவிதை தொகுப்பு நான் வெளியிடவில்லை. இந்த 2025ஆம் ஆண்டு நான் ஒரு கவிதை தொகுப்பை கொண்டு வரலாம் என்று இருக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னுடைய புத்தாண்டு கோரிக்கையாக, குறிக்கோளாக நான் பல வருடங்களாக செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஒரு 14 நூல்கள் நான் இயற்றி வெளியிட்டிருக்கிறேன். எல்லா தளத்திலையும் புதுக்கவிதை, மரபு கவிதை, சிறுகதை, நாவல், குறுங்கவிதை, இலக்கிய கட்டுரைகள் இப்படின்னு எல்லா தளத்திலையும் பயணிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு லட்சியமாக வச்சுட்டு இருக்கேன், ஒரு வருஷத்தில் ஒரு புத்தகமாவது நாம் வெளியிட்டே ஆகணும். அது எவ்வளோ வறுமை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியிட்டே ஆகணுங்கிற குறிக்கோளில் இருந்துட்டு இருக்கேன். 2024 அன்பு தாத்தாவும் அருமை பேரன்களுங்கிற ஒரு சிறுவர் நாவல் ஒன்று வெளியிட்டு அது இப்போது தமிழ் பல்லவி காலாண்டிதழ் வைத்த சிறுகதை நாவல் போட்டியில் சிறப்பு பரிசு பெற்றிருக்கு. அது இல்லாமல் அப்பாவின் கல்யாணம்னு ஒரு நூல் வந்து இப்போது அச்சல் இருக்குது, அதுவும் இந்த வருஷத்தில் வெளியாகிடும். அதனால் 2 நூல் வெளியிட்டிருக்கேன். 2025 இன்னும் நிறைய படைப்புகள் இருக்குது. அது எப்படியும் ஒரு 2 நூலாவது கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு நான் இயங்கிட்டு இருக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த GSK network நேயர்களுக்கும் தம்பி Ganesh sasikala அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நேரத்தில் Ganesh sasikala GSK network அவர்களுக்கு ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.